குழந்தை எந்தனுக்கு ஆகாது, எந்தனுக்கு ஆகாதையா, எந்தனுக்கு ஆகாதையா, எந்த குழந்தையது, எந்த குழந்தையது, எந்த குழந்தையது, எந்தனுக்கு ஆகாதையா, எந்தனுக்கு ஆகாதையா, ஆகாதையா. மதலை போல தெரியலையே, மதலை போல் தெரியலையே, மதலை போல் தெரியலையே, தெரியலையே. நம் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை ஐயா, மையா போயிருக்கான், போயிருக்கான். குழந்தையாக தெரியவில்லை, மூத்தவனாக இருக்கிறான்.
தெரியவில்லை, தெரியவில்லை பகவானே. இருக்கிறான், இருக்கிறான் ஐயா.
மையானம் போன மகனை மலரை போல் தெரியலை ஐயா.
ஆமா, எப்ப எப்ப சுடல
இந்த பிள்ளையது
பிள்ளை ஆனதல்லவா வேண்டாம் என்று சொன்ன போது
எந்தனுக்கு வேண்டாம் ஐயா. என் அம்மை பார்வதா தேவியானவள்
தேவி தேவியானவள்
பகவான் சிவனாரிடத்தில் சொன்ன போது அந்த பகவான் சிவபெருமானார் அம்மா அடியம்மா குழந்தை என்று என்ன பிறந்து மதுரை என்று என்ன மண்ணுலகில் ஆளே வந்த அந்த சிவ சுடலை மாடனம்மா குழந்தை என்று என்ன என்ன
ஆமா என்னை என்ன சொல்கிறான் ஐயா? ஆதம்மா.
அழகான வாழவேரா மாடல் சுடலை மகாதேவனை எம்மகவே ஆண்டி எங்களோட வார்த்தைகளா எங்கள் பிறந்தவனா சக்தி மகன சுடலை தூங்காத மணி விலகு சுடல் மாயாண்டி சுடலை ஐயா, மாணிக்கம் பிறந்த மாணிக்கம் பிறந்த மையானம் போகலாமோ? மாணிக்க தொட்டிலில் படுத்து உறங்கிய மகனானவன் சுடலை ஐயா.
ஆமா.
குழந்தை போல இருந்தவன் சுடலை மாயாண்டி ஒரு கூத்துவனாக மாறி
வடிவம் வந்து
மண்ணுக்கும் விண்ணுக்கும் அப்படி வளர்ந்து கொண்டு
சரி இருக்கிறான் இருக்கிறான் அல்லவா?
மாயாண்டி சுடலை அப்படி ஆண்டவர்களா முன்னால் ஓடோடி வருகிறார்.
வர்றான்ல
ஆன பந்தம் ஒரு கையில்,
கையில்
அடுக்கு தேடி காலப்பந்தம் கையருவ முறுக்கு தேடி
மறுகையிலே ஒரு கையில் மறுகையிலே ஒரு கையிலே
என் ஆண்டவன் ஆண்டவன் மாயாண்டி சுடலை
சுடலை மாடன்
அப்படி வருவதை கண்டால் ஆதிபராசக்தி அப்படியே நடுகிறார். ஐயோ, நம்ம பிள்ளைதானா இது?
என்ன மாயம்?
மதுரையாத்தானே பார்த்தோம். இந்த ரூபத்தில் நம்ம பார்த்தோம் அல்லவா?
இல்லையே.
என் அம்மையே பார்வதி தேவி, அண்டவா, இந்த பிள்ளை இனி நமக்கு வேண்டாம்.
தேவி தேவியானவள் என்ன வேண்டாம் வேண்டாம் ஐயா.
மாமிசத்தை கலந்து விட்டான். மாணிக்க கைலாசம் இருந்தால் ஆனால் மாணிக்க கைலாய மலையிலே இன்னும் கரி மாமிசத்தை கலந்து விடுவார்.
சரி. என்ன இடுவாரே.
அதனால் இப்பேற்பட்ட மகனை பூலோகம் எழுப்ப வேண்டும்.
சரி, வேண்டும் வேண்டும்.
அப்ப ஆண்டவன் கண்ட அப்பா என் மகனை கண்மணியே, என் மகனை கண்மணியே, எந்த வார்த்தை சொல்லுகிறார் மகனே கண்மணியே, என் மகனே கண்மணியே, எந்த வார்த்தை சொல்லுகிறார்.
ஐயா என்ன
நீ கையில விட்டு போமானே கட்சி மகனே சுடலை ஐயா, நீ பூலோகம் போனையானா புகழ் ரொம்ப குட்டும் அப்பா மகாண்டு சுடலை மகத்தேவன் சொன்ன போது கண்டானே சுடலை ஐயா, சுடலை ஐயா, கடவுள் சிவன் முன்னாலே சுடலை ஐயா, சுடலை ஐயா, பூலோகம் என் ஆண்டவனை சிவனாரே, இந்த கைலாய மலைகளே கடவுள் சிவன் அருளாலே ரத்னகிரி மையானோ இந்த மையான களமதியிலே எனக்கு ஊட்டு கொட வேணும் ஐயா. எச்சி என்று ஒரு சுடலை மாடன் என்று ஒரு முந்த நின்று பீடம் போட்டு எட்டாத பீடம் போடு பீடம் போடு ஏனி கொண்டு மாலை சாத்தி
எட்டாவது பீடம் போட்டு எலி கொண்டு மாலையாக சாத்தி.
மாலையோடு மஞ்சள் ஐயா அலங்காரம் செய்து கொண்டு
மறு குழுங்கால் அலங்கரித்து
அலங்காரம் செய்து கொண்டல்லவா
மலையில் உள்ள கனிகள் எல்லாம் மலை போல படைக்க வேண்டும்.
படைத்தார். சரி.
மலை போல் படைத்து தேங்காய் உடைத்து தீப தீபங்கள் கொடுத்து அண்டவா ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, எட்டோடு எட்டு நாள் ஊட்டி கொடை வேண்டும்.
படைத்து ஆமா பகவானே, எத்தனை நாளோ சரி வேண்டும் வேண்டும் ஐயா.
அந்த மறு எட்டாம் நாள் மறுவெள்ளி கிழமையில் மாயாண்டி சுடலையந்தனுக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
ஆமா ஆமா, எந்த இருக்கு ஏது வேண்டுமோ?
ஈசனுடைய அருளால், பகவானுடைய அருளால் மேளதாளங்கள் முழங்க வேண்டும்.
ஆமா, கிருபையால் ஆமா வேண்டும் வேண்டும் அல்லவா?
தாகை தப்பட்டை முழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும்.
கொம்பு தப்பு நாதங்களோடு உடுக்கை ஒளி ஓசையோடு கைலாய வாத்தியங்கள் முழங்க எனக்கு எட்டோடு எட்டு நாளாக எட்டோடு.
ஆமா சரி.